அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஸ்வ சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு ஜெனரலான விஷயங்கள். பெற்றவங்களுக்கு நிறைய ஃபோன் செய்யுங்க. பேசுறதுக்கு விஷயம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவரிடமிருந்து கேட்பதற்கு நிறைய விஷயம் இருக்கும். உங்கள் பெற்றோருக்கு ஏதாவது பண்ணணும்னா தயவுசெய்து அவங்க பேசுவதை கேளுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஆண்டாள் வாஸ்து அகாடமி சார்பாக என்னுடைய நண்பர்கள் அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறாங்க. திரு மனோகர், திரு கோவிந்த், திரு ரகு, திரு சாய் சிவா, திரு அனந்த், இவங்க தான் அந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதோடைய மூணாவது பேட்ச் கிளாஸ் வந்து 30ஆம் தேதி சென்னையில் ஆரம்பமாக இருக்கின்றது. 30, 31, 1, 2 first level class. Level 2 வந்து தென்காசியில் human behaviour and money workshop. அது some 14th and 15th of June நினைக்கிறேன். இதில் நீங்கள் பங்கு பெறணும்னா 9840394600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 98 403 94 600ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த 4 நாள் கிளாஸில் வாய்ப்பு இருந்தால் நான் ஒரு 1 hour 2 hour வந்து பங்கு பெற ட்ரை பண்ணுறேன். என்னுடைய ஷெட்யூல் அவ்வளோ டைட்டாக இருக்குது. இருந்தாலும் I try my level best. என் ஆஃபீஸ்லாம் ஃபுல்லாக ரீவேம்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னுடைய சென்னை அலுவலகத்தில் வைத்து அந்த வகுப்பு நடைபெறும். லெவல் 1 வகுப்பு. வரக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் அந்த குழு செய்யும். திரும்பவும் சொல்கிறேன், இதில் பங்கு பெறணும்னா 98 403 94 600 9840394600 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டு பர்பஸ்க்காக. ஒன்று, என்னோடய டீமுக்கு, அந்த என்னுடைய ஆண்டாள் குரூப்புக்கு வந்து நிறைய வாலண்டியர்ஸ் வேணும். ஸோ இந்த கிளாஸ் எடுப்பதன் மூலமாக எங்களுக்கு நிறைய கிடைக்கும். நம்பர் 2 வந்து எல்லாத்தோட ரொம்ப முக்கியமானது, ஒருத்தர் போய் நான் சும்மா இதை பண்ணணும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஏதாவது வருமானத்தை உருவாக்கி கொடுக்கும்போது ஒரு அடிஷ்னல் வருமானம் இதன் மூலமாக கிடைக்கின்றது. வாஸ்து பரிகாரம் இல்லாத வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயந்தான் நான் முன்வைக்கிற விஷயம். இது வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் ஜெனியூனான ஒரு வாஸ்துவை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்களை ஏமாற்றாமல் பேசிக் ரூல்ஸோட சிம்பிளான ஒரு யூரோப்பியன் டிசைன் வீடு கட்டணும்னு ஆசைப்படுற இடத்துல நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். நான் வந்து ஜஸ்ட் இன்றைக்கி 2-3 நண்பர்கள்ட்ட பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக கெஸ்ட்டு ஏகப்பட்ட பேர், ஒரு வீடு கல்யாண வீடு மாதிரி இருந்தது. அதில் நடுவில் 2-3 கால் வந்தது. அந்த காலை ஒட்டிய ஒரு விஷயந்தான்.
அதில் என்ன குறிப்பான விஷயம்னா, சொக்கலிங்கம் நீ ஜெயிச்சதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, நீ சும்மா ஃப்ளூக்லலாம் ஜெயிச்சிருக்க முடியாது, அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரீசன் இருக்கும். அந்த ஸ்பெசிஃபிக் ரீசன் கொஞ்சம் ரீசன்ஸை கொஞ்சம் என் கூட ஷேர் பண்ண முடியுமான்னு கேட்டார். சரி, நான் பண்ணுறேன். அப்போ அது நல்ல டாப்பிக்காக இருந்தது, எனக்கு மனசில் பட்டது. ஸோ முதல் விஷயம் வந்து உழைப்பு. உழைப்புனா எப்படிப்பட்ட உழைப்புனா, அதாவது வேலைன்னு எடுத்துட்டோன்னா இது வந்து there is no look back. 24/7, 7 days, 30 days, 52 weeks, 365 days இப்படி தான் வேலை பார்க்கணும். இதில் இந்த டைம் பார்த்து வால் கிளாக் பார்த்து அப்படிலாம் கிடையாது. இந்த வேலை பார்க்க தான் நமக்கு என்ன நடக்கும்லாம் நான் இது வரைக்கும் கால்குலேட் பண்ணதில்லை. என்ன சொல்கிறது, பணி செய்வது தான் என்னுடைய பணி, அவ்வளோதான். வேலை செய்வது தான் என்னுடைய ஒரே வேலை அப்படின்றதான் நான் ஒரு நோக்கமாக வச்சு பண்ணியிருக்கேன். இதனால் வந்து என்ன நடக்குன்றதெல்லாம் வந்து நான் டிரைவ் பண்ணி நான் பார்த்ததில்லை. அது நடந்துகிட்ருக்கு, நடக்குன்றதை நான் நம்புகிறேன். ஸோ உழைப்பு தான் நான் வந்து பிரதானமாக சொல்லுவேன். உழைப்புக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இந்த சும்மா அந்த பரிகாரம் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருந்தோன்னா உததான் விழுவோம். ஸோ மிகப்பெரிய உழைப்பை வந்து இந்த இடத்துல நான் போட்டே ஆகணும், பெரிய அளவில் போட்டே ஆகணும். அதுலேயும் வந்து குறிப்பாக நம்ம கூட யார் வராங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, நம்மளை அந்தரத்தில் விட்டு போயிட்டாங்களா, லீஸ்ட் பாதர். யார் வந்தாலும் வரல, தனியாக வந்தாலும் தனியாக இருக்கும், தனியாக போக போகிறோம். அப்போ இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? அப்போது நாம் பாட்டு நம்மளுடைய எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருப்போம். அதுக்கான நம்ம சரியான பாதையில் போய் சரியான எஃபர்ட் போட்டோம்னா நிச்சயமாக அது பலன் கிடைக்கும். ஸோ நீங்களும் முதல் விஷயம் உழைப்புக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைன்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து என்னுடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து நான் வந்து மனசார சொல்கிறேன், வந்து மெமரி பவர் தான். நான் பெரிய மெமரி பவர்லாம் உள்ள ஆள் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த மெமரி பவர் ஞாபக சக்தி எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் நான் வகுப்பில் பேசக்கூடிய விஷயம். இந்த மெமரி பவர் அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சப்ஜெக்ட். இந்த மெமரி பவர், மெமரியை வச்சுக்கிறது, ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்து வச்சுக்கிறது. அதுக்கு அடிப்படையான குணாதிசயமாக நான் பார்க்குறது வந்து பங்க்சுவாலிட்டி. நானும் நேரம் தவறி இருக்கின்றேன். அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பண்ணிகிட்டு இருந்தபோது இன்ன தேதி வரைக்கும் நான் ரொம்ப பங்க்சுவலாக இருக்கேன்னு நான் நம்புகிறேன். இப்போ சமீபத்தில் கூட நான், பாலாஜி, I think பரத்லாம் வந்து காரில் வந்தபோது 8:30 மணிக்கு மதுரையில் சபரீஷ் ஹோட்டலில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் 8:25 வரைக்கும் அந்த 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 இதில் இல்லை, ரேடாரில் நான் இல்லை. பட் 8:29க்கு நான் அந்த இடத்துக்கு போயிட்டேன். நமக்கு வந்து பிரபஞ்சம் வழிபடும். நம்மளோட குறிக்கோள் வந்து சரியாக இருந்ததுன்னா நம்ம பயணப்படுற திசை வந்து அதையே வந்து அமைச்சு கொடுத்து எந்தவித தடங்களும் இல்லாமல் நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் கொண்டு போய் அந்த பிரபஞ்சம் விட்டுரும். அதுபோல் நான் வந்து ப்ராக்டிஸ் ஆனதுனால தான் எனக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருப்பதாக நம்புகிறேன். ரொம்ப சிம்பிள். ஞாபக சக்தி அதிகம் பண்ணணும், ஞாபக சக்தி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த பொருளை எடுத்துகிட்டு அந்த பொருளை வந்து அதே இடத்துல வச்சுருக்கேன், எந்த பொருளை எடுத்தாலும். ரெண்டாவது, ஒரு பொருளை வைக்கும்போது இந்த பக்கம் தேய்ச்சி விட்டுங்க, வலது பக்கம் மூளையை தேய்ச்சி விட்டுட்டு அந்த பொருளை வச்சுன்னா மறக்காது. உதாரணத்துக்கு இப்போ இந்த பேப்பரை வைக்கிறேன், இந்த பேப்பரை இங்கே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூளையை தேய்ச்சி விட்டேன்னா மறக்கவே மறக்காது. சிம்பிளான விஷயம். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மெமரி இப்போ உங்களுக்கு வந்து இருக்கணும்னா ஏதாவது ஒரு விஷயத்தோட டேக் பண்ணணும். இப்போ உங்களுக்கு அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்கும், அண்ணன் பிடிக்கும், தம்பி பிடிக்கும். அந்த உங்களுக்கு உதாரணத்துக்கு உங்கள் குடும்ப வரிசையில் ஒரு 10 பேர் 20 பேர் நீங்கள் வச்சுக்கணும். இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும்னா அம்மா தான் ஃபஸ்ட்னா அம்மாவோட டேக் பண்ணணும். ரெண்டாவது விஷயத்தை அப்பானா அப்பாவோட டேக் பண்ணணும். அப்போ நீங்கள் அந்த மெமரி டெக்னிக் வந்து இந்த டேக்கிங் சிஸ்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இது நான் இந்த வாட்டி கூட வகுப்பில் சொன்னேன் நான். அது சிலருக்கு வந்து அது புரியப்படாத விஷயம், பலருக்கு அது புரிந்த விஷயம். இன்ஃபேக்ட் வந்து 1000 பேரி அப்படின்னா அவங்களுக்கு யாருக்கும் ஊர் தெரியல. அப்புறம் 1000 பிளேஸு பேரிக்காய் அப்படின்னா உடனே அதில் ஒருத்தர்கிட்ட கேட்குறான், ஒரு ஒன் டே கழிச்சு என்ன ஊர் பேர் என்ன, 1000ன்றது ஞாபகம் வந்துடுச்சு, அது பேரின்னு ஞாபகம் இல்லை. Because is own social pressure, மற்றவங்களுக்கு அது ஞாபகம் வந்துடுச்சு. அப்போ ஞாபகம் வந்து வச்சுக்கணுன்னா ஒன்று சினிமாவோடைய உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தோட டேக் பண்ணிங்கன்னா அது மறக்காது. ரெண்டாவது, அந்த வார்த்தைகளை உடைத்து ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு மறக்காது. மூணாவது விஷயம் வந்து, ரெண்டாவது விஷயம் நான் சொல்லிட்டேன், பங்க்சுவாலிட்டி அண்ட் மெமரி பவர். மூணாவது விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, புறம் பேச மாட்டேன், புறம் கேட்கவும் மாட்டேன். நான் யாரை பற்றியும் புறம் பேசாதீர்கள். யாராவது யாரை பற்றியாவது நம்மகிட்ட சொல்ல வந்தாங்கன்னா அதுவும் வேணான்னு சொல்லிடுங்க. இப்போ சமீபத்தில் விழுப்புரத்தை சேர்ந்த வானூரை சேர்ந்த இளையராணின்னு நம்ம அன்பு சகோதரி பாண்டிச்சேரி இருக்காங்க. திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஃபோன் பண்ணாங்க. அண்ணா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஏற்கனவே உங்களை வார்ன் பண்ணியிருக்கேன், எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்க, சும்மா தேவையில்லாமல் வந்து ஒரு ஜங்க் மெசேஜ் அனுப்பாதீங்கன்னு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப க்ளோஸ் எனக்கு அவங்க அந்த சகோதரி, அதில் எந்த டவுட்டும் இல்லை. எனக்கு அவங்க மேலே வருத்தம்னா அவங்க குழந்தைய அவங்க சரியாக வளர்க்கல. அந்த பெண் குழந்தை சரியாக வளர்க்கணும்னா இந்த நாட்டுக்கு அது பெரிய நஷ்டம், நாட்டுக்கு பேர் ஆபத்துன்னா எனக்கு அவங்க மேலே ஒரு வருத்தம் உண்டு. அப்படிப்பட்டவங்க மெசேஜ் அனுப்பிச்சு அவங்கள்ட்ட பேசுனா ஒரு முக்கியமான விஷயம். சரி, நான் ஏதோ கிளாஸ் இருந்தால் ஒரு 10 நிமிஷம் வெளில வந்து என்னம்மான்னு கேட்டேன். இந்த மாதிரி விழுப்புரம் பழனிவேல் வந்து ஒரு சின்ன 2-3 மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து சரிம்மா இது எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை உங்கள் நாலேஜுக்கு கொண்டு வரணுன்ட்டு, இதனால் எனக்கு ஏதாவது யூஸ் இல்லை அப்படின்னு. சரி ஃபோனை வச்சுட்டாங்க. நான் உடனே விழுப்புரம் பழனிவேல் கூப்பிட்டேன். எப்பா இந்த மாதிரி இளையராணி கூப்பிட்டாங்க, உன்னை பற்றி சில கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, நீங்களாச்சும் அவங்களாச்சும் தயவுசெய்து பேசிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இனிமேல் லைஃப்பில் இளையராணி யாரையும் போட்டு கொடுக்க முடியாது.
யாரை பற்றியும் தப்பாக சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு அந்த மென்டலாக அவங்க அந்த மூளை ரெடி ஆகாது. ஏன்னா வந்து யாரை பற்றியாவது யாராவது பேசுகிறாங்கன்னா உடனே யாரை பற்றி பேசுகிறாங்கன்னா அவனுக்கே ஃபோன் போட்டு சொல்லிவிடுங்க, உங்களுக்கு இவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னா கான்ஃபரன்ஸ் கால் எடுத்துக்கலாம்னு சொல்லுங்கள். அந்த காசிப்பிங்கிறது வராது. இப்போ என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க. காரணம் நான் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவேன். இதனால் எனக்கு இளையராணி உறவு இல்லாமல் போனாலும் சரி, பழனிவேலு உறவு இல்லாமல் போனாலும் சரி, பழனிவேலு உறவு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இளையராணி உறவு இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போனால் கூட நான் வந்து I be very happy. ஏன்னா வந்து நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, யாருக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்கல. அதே போல் நீங்கள் இது போல் நடக்கிறதுனால 100 பேரில் ஒருத்தர் 2 பேர் உங்களை விட்டு விலகி போகலாம். போகிறோம் போட்டோம், ஒட்டுறது ஒட்டட்டும், அவ்வளோதான். இந்த பாலிசி நீங்கள் கையில் எடுத்துங்க. நாலாவது, அதாவது பணம் வந்து யாராவது நான் வந்து நான் ஓகே, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து பணம் யாருக்காவது நான் கொடுத்தேன், ஒரு கால் நான் கொடுக்க மாட்டேன். ஒரு கால் நான் கொடுத்துட்டேன்னா திரும்ப அந்த பணத்தை கேட்க மாட்டேன். அவங்களா கொடுத்தா வாங்கிப்பேன். ரெண்டாவது வந்து நான் யார் மூலியமாவது ப்ரெஷர் பண்ணி மூணாவது நண்பர் மூலியமாக சொல்லி இந்த பணத்தை வாங்குறது, அந்த ப்ரெஷர் க்ரியேட் பண்ணுற டாக்டிக்ஸ்லாம் நான் பண்ண மாட்டேன். அந்த பணம் நம்ம உழைச்ச பணம், ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு யாருக்கோ நம்ம உதவி பண்ணுறோம். ஒரு சிலர்லாம் உண்டு, பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனாக சில விஷயங்கள் இருக்கலாம். அந்த பணம் தானாக வர இருந்தால் தான் உண்டு ஒழிய, நான் ஃபோன் பண்ணி இது வரைக்கும் என் லைஃப் டைமில் எனக்கு நீங்கள் பணம் தரணும் கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. நான் கேட்கவும் மாட்டேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள். அதுக்கு அடுத்ததாக மன்னிப்பு, வன்மம் ரெண்டுமே வந்து என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. மன்னிப்புனா இந்த வன்மத்தை ஒழிச்சாதான் அந்த மன்னிப்புன்ற ஒரு எண்ணமே வரும். நான் யார் மேலேயும் வன்மம் பாராட்ட மாட்டேன். அப்படி ஏதாவது வன்மம் வந்தாலும் முகத்து நேராக சொல்லிட்டு போயிடுவேன். எனக்கு ஒன்று பிடிக்கல, நீ தப்பு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஸோ இது இருக்கும்போது அந்த மன்னிப்புன்ற விஷயம் வந்து வன்மம் நம்மளை விட்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை மன்னிப்பு கொடுக்கறதுக்கான ஆளாகவே நம்ம மாறிடும். அது ஒரு கடினமான விஷயமா இருக்காது மன்னிப்புன்றது. அப்போ நீங்களும் வந்து வன்மம் பாராட்டாதீர்கள், மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயத்தில் நான் இந்த ஸ்கெட்ச் போடுவாங்கன்னு சொல்ல தெரியுமா, இவனை காலி பண்ணணும் அப்படின்ட்டுனா நான் எனக்கு ஈக்குவல் நான் தான் பக்காவாக அந்த ஸ்கெட்ச் இருக்கும். பட் அதெல்லாம் இப்போ நான் பண்ணுறதில்ல. ஒரு லாங் பேக் அதெல்லாம் பண்ணியிருக்கேன், இப்போ நான் பண்ணுறதில்ல. நான் இப்போ சொல்கிற எண்ணம் சொல் செயல் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நான் ஆல்மோஸ்ட் நேர்கோட்டுக்கு கொண்டு வந்துட்டுருக்கேன். நன்றி வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். மேக்ஸிமம் எனக்கு உதவி பண்ண அத்தனை பேருக்கும் நான் இன்ன வரைக்கும் நன்றியோடு இருக்கேன். நீங்களும் நன்றியோடு இருக்க பழகுங்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், யாராவது என்கிட்ட உதவி கேட்டேன்னா ரொம்ப லவ் டு டூ that. இன்றைக்கி திடீர்னு பெருந்தூர்லேருந்து ஒரு அன்பு சகோதரி கூப்பிட்டாங்க, உங்கள் வீட்டுக்கு வரணும், வாங்க தாராளமாக வாங்க, என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்டேன். நானும் என் கணவரும் உங்கள் வீடை பார்க்க வரணும், நாங்கள் அதே போல் கட்டோன்ட்டு. மோஸ்ட் welcome, எப்போனா வாங்க, நான் இந்த டேட்டுக்குள்ளே இருப்பேன், அந்த டேட்டுக்கு அப்புறம் இருக்க மாட்டேன், ஒரு 4 நாள் இருக்க மாட்டேன். அப்போது அது ஒரு வகையான உதவி. இப்போ இன்னொருத்தவங்க வந்து ஒரு பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லி பணம் வேணும், எங்கள் ஊரில் கட்ட போகிறேன் நாங்கள், எப்படி நீங்கள் எங்கிட்ட ஒரு பிஸ்னஸ் முடிக்கிறதுக்காக வருவீங்களா, அப்போ நீங்கள் வந்துங்கன்ட்டு. இதே வந்து நெய்வேலியிலேருந்து சரவணன் கூப்பிட்டப்ப நான் வராதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நெய்வேலி சரவணன் வந்து வேலை கிடையாது, அவன் வந்து அவனுடைய பொட்டன்ஷியலுக்கு வெட்டியாக ஊர் சுற்றிட்டு இருக்காப்புல. அவரோட பொட்டன்ஷியலுக்கு நினச்சா லட்சம் கோடி சம்பாதிக்கலாம். சும்மா அந்த பவர் புரோக்கிங்கு, அவனை பார்க்குறது இவனை பார்க்குறது, அந்த தலைவர் தெரியும், இந்த தலைவர், இந்த தலைவருக்கு இவன் செக்யூரிட்டியாக இருக்கான், அவரை வச்சு நான் கோடி சொன்னாட்டு வாயிலே வடை சுடுறது, காற்றுல சுண்ணாம்பு அடிக்கிறது, இந்த வேலை பண்ணக்கூடிய ஆளாக நம்ம நண்பர் இருக்கிறதுனால அவர் கோயிலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வரும்போது நான் இல்லை ஊரில் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஸோ வித்தியாசம். இதே வந்து ஒரு அந்த அம்மா சொல்கிறாங்க, விளாத்திக்குளத்துலேருந்து கூப்பிட்றாங்க, நாங்கள் 5 பேர் வந்து உங்களை பார்க்கணும், 4 பேர் 5 பேரும்போது தாராளமாக வாங்கன்னு சொல்லிட்டேன். ஊர்க்காரங்களாம் வாங்க. ஏன் அந்த வார்த்தையை அவங்களுக்கு நான் கொடுக்குறேன்னா, அவங்க வந்து நான் சொன்னதை செய்வாங்க, சொன்னதை மட்டும் செய்வாங்க. ரெண்டாவது வந்து உழைப்புக்கு ஒரு மாற்று பெயர் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ரொம்ப ரொம்ப எஃபிஷியன்ட் லேடி. நான் சொல்கிறேன் கோழி பண்ணை வேணான்னு சொல்லி சொல்கிறேன், ஏதோ ஒரு டிவியில் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், உடனே கோழி பண்ணை மூட்டாங்க, ஒரு கோடி ரூபா நஷ்டம். அவங்க அதெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு கோடி ரூபா தானே போனால் போட்டோம் நான் சம்பாதிச்சுக்கிறேன்ற மனநிலை இருக்கக்கூடியவர்கள். அப்போது அந்த நெய்வேலி சரவணனுக்கும் விளாத்திக்குளம் சகோதரிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ இன்றைக்கி அவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த உதவி கேட்குறாங்கன்னா எனக்கு பண்ணுறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அவங்க வரட்டும், நம்மளால் நான் என்ன பண்ணுவோம், நண்பர்கள்ட்ட சொல்லி என்ன பண்ணுவோம் பண்ணுவோன்ற அளவுக்கு அந்த எண்ணம் உண்டு. ஸோ நீங்களும் உதவி வந்து உபத்திரவமாக மாறாத அளவுக்கு பண்ணுறதுக்கு பழகுங்கள். அண்டு இது வந்து இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வெரி க்ளோஸ் சர்க்கிள் இருக்காங்க, இல்லை வந்து ஒரு குட் ஃபாலோயராக இருக்கான்னு வச்சுங்களேன். இப்போ என்கிட்ட எதாவது கேட்பாங்க, சொக்கலிங்கம் இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, இதை நான் பண்ணலாமா வேணாமான்ட்டு. அப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த பள்ளியில் படிக்க வைக்கலாமா, இந்த கல்லூரியில் படிக்க வைக்கலாமா, இது படிக்க வைக்கலாமான்னு ஏதோ என்ன ஒரு உரிமை எடுத்து கேட்குறாங்கன்னா நான் அப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், இது பண்ணுங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன் நான். ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் அதை அவங்க கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணுறாங்கன்னா நான் என்ன பண்ணேன், அவங்கள போய் ஏன் என்ன டைம் வேஸ்ட் பண்ணிக்கலாம் கேட்க மாட்டேன், நான் ஒதுங்கி போயிடுவேன், அவ்வளோதான். இதுதான் என்னோடய பாலிசி, நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். போய் அவன்கிட்ட சண்டை போடுறது, என்னை அவமானப்படுத்திட்டு அசிங்கப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு எல்லாம் பேசுறதுலாம் வந்து சுத்த டைம் வேஸ்ட்டு. அப்புறம் சண்டை, இப்போ நம்ம கூட யாராவது சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட திரும்ப நான் சண்டை போட மாட்டேன். I don't fight. ஏன்னா நாய் குரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாமும் நாய் கூட நின்று ரோட்டில் வந்து குரைத்து கொண்டு இருக்க முடியாது. நாயோட குணாதிசயம் குரைப்பது. நம்ம மனிதர்கள் அப்படின்னும் போது திரும்பவும் நம்ம வந்து குரைப்பது என்பது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அதே போல் மனிதர்கள் யாராவது சண்டை போடுறாங்க, நம்மளை புரிஞ்சவங்க புரியாதவங்க சண்டை போடுறாங்கன்னா கூடுமான வரைக்கும் அந்த இடத்த விட்டு நான் விலகிப்பேன். அந்த அந்த சுச்சுவேஷனை விட்டு விலகி போய்ப்பேன். காரணம், ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. எப்போதுமே ஒரு பக்கத்தை பார்த்து, மூணு பக்கம் இருக்குது. நான் பொதுவாக சொல்கிற ரெண்டு பக்கத்தை நான் சொல்கிறேன். ஒரு பக்கத்தில் நின்று நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறவங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்து அந்த காயினுக்கு இன்னொரு பக்கம் இருக்குது, அது எப்படி இருக்குன்றது அவங்க தெரியாமல் இருக்காங்கன்னும் போது நமக்கு அந்த உண்மை தெரியும் அப்படின்னும் போது நம்ம ஆர்கியூமெண்ட்டை முன்னாடி வைக்கக்கூடாது. ஸோ அந்த இடத்துல கூடுமான வரைக்கும் விலகி கொள்ளுங்கள். இதே தொடர்ந்து உங்களுக்கு ஃபஸ்ட் சர்க்கிள் இருக்கவங்க, செகண்ட் சர்க்கிள் இருக்கவங்க, ஃபாலோவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இருக்க பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 6000 கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்டு 10வது விஷயம், அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்க நுழைக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையுமே அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் வந்து மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு பேராபத்தை கொடுக்கும். நான் வந்து அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்க மாட்டேன். நம்ம விஷயத்தையும் யாரையும் மூக்க நுழைக்க விட மாட்டேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு 11வது விஷயம் வந்து, என் நண்பனுக்கு எதிரினா அவன் எனக்கும் எதிரி. உதாரணத்துக்கு என் நண்பர் ராமசாமின்னு ஒருத்தர் இருக்கார். ராமசாமிக்கு ரமேஷ் எதிரினா சொக்கலிங்கத்துக்கும் ரமேஷ் எதிரி. ரமேஷும் சொக்கலிங்கம் நல்ல டேர்ம்ஸ் இருப்பாங்க. ஆனால் வந்து ராமசாமிக்கு வந்து என்னோட நெருங்கிய நண்பர் ராமசாமிக்கு ரமேஷ் எதிரி ஆகிட்டார்னா எந்த வித காரணமும் சொல்லாமல் ரமேஷை நான் எதிரியாக கருதி கொள்வேன். இதுதான் உண்மையான நட்புக்கு இலக்கணம். நான் நிறைய பேர்லாம் வந்து நான் கடந்து வந்திருக்கேன். அதாவது வந்து எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ பெண்கள் நான் கெரியரில் நான் வந்து கடந்து வந்திருப்பேன். சமீப காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2-3 பேர்லாம் வந்து பெரிய லெவலில் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு ரீல்ஸில் போடுற ஒரு என்னது சொல்கிறது, ஷார்ட்ஸ் போடுற ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆனந்தம், ரீல்ஸ் போடக்கூடிய ஒரு ஆனந்தம் வந்து ஒரு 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 டீமே டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாத ஆட்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்துட்டேன்றது என்ன நானே வெட்கி தலை குனிக்கக்கூடிய நிலைமைக்கு நான் ஆளானேன். அப்போ நான் சொன்னேன், என்னுடைய எதிரி என்னுடைய துரோகி அப்படின்னு கூட நான் சொல்லலாம். அப்போ நீங்கள் துரோகியாக வச்சுக்கணுமா எதிரியாக வச்சுக்கணும் நீங்கள் முடிவு பண்ணுங்கன்ட்டு அது வந்து நானும் எதிர்பார்ப்பேன். இப்போ எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா என்னோடய நண்பனுக்கும் அவங்கள பிடிக்கக்கூடாது. இதுனா சில்லறத்தனமாக இருக்க சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். பட்டு இது என்னுடைய பாலிசி. நான் சொல்கிறது நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுன்ற ஒரு விஷயத்த சொல்கிறேன். 12வது விஷயம் வந்து அடுத்தவங்க வந்து ஷார்ப்பாக இருக்கணும்னு நினைப்பேன். எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு ஏன் நான் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கணும் அந்த அளவுக்கு அவங்களும் ஷார்ப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் என்னுடைய அன்பு சகோதரி தாராபுரத்தை சேர்ந்தவங்க ஒரு வீடு கட்டுறாங்க. அந்த டிராயிங் எல்லாம் முடிஞ்சது. ஒரு என்னோடய நண்பர்கள் 2 பேரும் வந்து அந்த டேபிளில் அதை வச்சாங்க, அந்த டாக்குமெண்ட்டை வச்சாங்க. அது என்னப்பா அப்படின்னு கேட்டேன். இன்ஜினியர் எல்லாம் ஓகே பண்ணிட்டாரு, தலைவர் அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா வீடு கட்ட வேண்டியதுதான் அப்படின்னாங்க. அதை நான் ஜஸ்ட்டு திரும்பி பார்த்தேன். என்னப்பா டிராயிங்கில் வந்து படிக்கட்டு பின்னாடி போட்டிருக்கு, தென்கிழக்கு மூலையில் போட்டிருக்கு, இது மேற்கு பார்த்த வீடு இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் டக்குன்னு வந்து அந்த வாழைப்பழ காமெடி மாதிரி நம்ம நண்பர்கள் 2 பேரும் வாயில் கை வச்சாங்க. அப்போ வந்து அது ஷார்ப்னஸ் இல்லை. அவங்க வந்து ப்ரெஷரில் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்கணுமே, வேலை பார்க்கும்போது இது போல் தவறுகள் வரும். அப்புறம் வந்து அவன்கிட்ட போய் கேட்டதுக்கு அவன் எல்லாமே நான் கொடுத்தாச்சு, இதில் ஒன்றும் விஷயம் கூட படிக்கட்டு இங்கே இருக்குது அங்கே இருக்கிறது, எலிவேஷனுக்காக நான் இப்படி காமிச்சிருக்கேன், ஏதோ அவன் சொதப்பி அவன் அமுச்சுட்டா முடிஞ்சு போச்சு, அந்த கதை முடிஞ்சு போச்சு. அதனால் ஒன்றும் தலை போகிற விஷயம் கிடையாது. But at the same time என்னென்னா, நாம் வந்து அந்த இடத்துல ஷார்ப்பாக இல்லாதனால இப்போ சொக்கலிங்கம் கேள்வி கேட்கும்போது இந்த வாயில் அந்த விரலை வைக்கிற கதையாகி போச்சு இல்லையா, அந்த குழந்தைங்க விரலை சப்பம் இல்லையா, அது போல் கதையாகி போச்சு அவங்க கதை. இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறது என்னென்னா, இது போல் சாரி கட் ஃபிகர் நம்ம வந்து நிலைமையை அடையக்கூடாது அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கணும். நான் ஷார்ப்பாக இருப்பேன். அட் டைம்ஸ் நானும் மொக்கெல்லாம் வாங்கியிருக்கேன், மொக்கையாக இருந்திருக்கேன். இப்போ நான் சின்ன விஷயம் என்னென்னா வந்து என் பொண்ணுகிட்ட கூட முந்தானத்தை வந்து ஃபிக்குக்கு பிக்குன்ட்டேன். அது மாதிரி பாட்டம் சப்புக்கு பாட்டம் சிப்புன்னு நான் சொல்லியிருக்கேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது, நமக்கு இதெல்லாம் நான் கிராஸ் பண்ணி வரல. இது மாதிரி இடத்துல பல்ப் வாங்குறேன். நம்ம வந்து தவறு பண்ணுறது தப்பு பண்ணுறது ஒரு பக்கம்னா, ஷார்ப்னஸ்ன்றது அதோட டிரெக்ட் ஆப்போசிட். அது தவறுக்கும் தப்புக்கும். அந்த ஷார்ப்னஸ் வந்து எப்பொழுதுமே இருக்கணும். 24/7 அலர்ட்டாக இருக்கணும். தூக்கத்தையும் இருக்கணும், தூங்கும் போதும் இருக்கணும், தூக்கம் வரும்போதும் இருக்கணும், தூங்கி எழுந்தப்புறம் இருக்கணும். ஸோ அந்த ஷார்ப்னஸ் என்கிட்ட உண்டு. நீங்களும் அந்த ஷார்ப்னஸை வளர்த்துங்க. இன்னும் இதோடைய தொடர்ச்சி நாளை நம்ம பார்ப்போம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே இடத்துலேருந்து சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.